தமிழ்நாடு கேரளா பார்டரில் கிட்டத்தட்ட 300 அடி உயரத்துலேருந்து தண்ணி கொட்டுற இந்த வாட்டர் ஃபால்ஸோட பேர் தான் palaruvi waterfalls. இந்த வாட்டர் ஃபால்ஸ் இந்தியாவிலே 32வது உயரமான வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த palaruvi waterfalls எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் ஆரியங்காவு அப்படின்ற ஒரு ஊரில் லொக்கேட்டாக இருக்குது. எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, குற்றாலத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணால் இந்த palaruvi waterfalls ரீச் பண்ணிடலாம். நான் இந்த பாலருவி வாட்டர் ஃபால்ஸ்க்கு ஃபஸ்ட்டு சென்னையிலேருந்து கிளம்பி செங்கோட்டைக்கு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணேன். செங்கோட்டைக்கு ஒரு நாளைக்கு டெய்லி பார்த்தீங்கன்னா 2 ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அடிஷ்னலாக 3 நாளைக்கு ஸ்பெஷல் ட்ரெயினும் இன்னும் ஒரு 3 நாளைக்கு சிலம்பு எக்ஸ்பிரஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த சிலம்பு எக்ஸ்பிரஸ் புதன், வெள்ளி, சனின்னு சொல்லிட்டு 3 நாள் மட்டும் தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. சிலம்பு எக்ஸ்பிரஸ் பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்தில் சென்னை எக்மோர்லேருந்து சர்வீஸ் ஸ்டார்ட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ட்ரெயினில் இருக்கிற ரெஸ்ட் ரூமும் ஓரளவுக்கு நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த சிலம்பு எக்ஸ்பிரஸ் டைமிங் பொறுத்த வரைக்கும் நைட் 9 மணி போல் தாம்பரத்துலேருந்து கிளம்பி நெக்ஸ்ட் டே மார்னிங் 8:15க்குலாம் வந்து செங்கோட்டை ரீச் ஆகும். இந்த ட்ரெயினில் சென்னையிலேருந்து செங்கோட்டை வரைக்கும் போகிறதுக்கு 395 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ட்ரெயின் திருச்சி வரைக்கும் நார்மலாக எல்லா ட்ரெயின் மாதிரி நேரு வழியில் போயிட்டு திருச்சிக்கு அப்புறம் புதுக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விருதுநகர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ராஜபாளையம், தென்காசி, செங்கோட்டைன்னு சொல்லி போகும். மெயினாக இந்த ட்ரெயின் வந்து மதுரை வழியே போகாது. நைட்டு சூப்பரான தூக்கத்துக்கு அப்புறம் மார்னிங் எழுந்து பார்க்கும்போது வெளியே சூப்பரான சீனிக்கான ரூட்டை வந்து கிராஸ் பண்ணி நம்ம ட்ரெயின் போயிட்டு இருந்துச்சு. மார்னிங் ஒரு 7:45 போல் ட்ரெயின் வந்து தென்காசியை வந்து ரீச் பண்ணிச்சு. தென்காசி உள்ளே போகும்போதே தென்காசியோடைய காசி விஸ்வநாதர் கோயிலை வந்து நம்மளால் பார்க்க முடியும். குற்றாலத்துக்கு போகிற எல்லா டூரிஸ்ட்டுமே தென்காசியில் இறங்கி தான் குற்றாலத்துக்கு போவாங்க. தென்காசி ரீச் பண்ணதுக்கப்புறம் ட்ரெயினே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் காலி ஆயிடுச்சு. வெறும் இந்த கோச்சில் நாங்கள் மட்டும் தான் இருந்தோம். ஆல்மோஸ்ட் தென்காசிலேருந்து ஒரு 15 மினிட்ஸில் வந்து நம்ம செங்கோட்டை ரீச் பண்ணிடலாம். செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஆட்டோவில் வந்து நாங்கள் போனோம். ஆட்டோ பொறுத்த வரைக்கும் 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. நீங்கள் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட ஆகும். நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணோம். செங்கோட்டையிலேருந்து இந்த palaruvi waterfalls போகிறதுக்கு KSRTC bus தான் மோஸ்ட்டாக அவைலபிளாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 minutes once வந்து ஒரு பஸ் அவைலபிளாக இருக்கும். கொல்லம், பத்தனம்திட்டா போகிற பஸ்ஸில் ஏறி நம்ம palaruvi waterfalls ஸ்டாப் கேட்டிங்கனாலே இறக்கி விட்ருவாங்க. பஸ்ஸோடைய ஃபேர் பொறுத்த வரைக்கும் 36 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. செங்கோட்டையிலேருந்து இந்த palaruvi waterfalls போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் ட்ராவல் டைம் ஆகும். இந்த செங்கோட்டையிலேருந்து பாலருவி போகிற ரூட்டு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சீனிக்காக இருக்கும். வயல்வெளி, மவுண்டெயின் சொல்லிட்டு சைடில் வந்து கிராஸ் பண்ணிட்டு போகும். அதுவும் இல்லாமல் நம்ம அந்த பாலருவி வாட்டர் ஃபால்ஸ்ன்றது கேரளா பார்டர் உள்ளே தான் இருக்குது. கேரளாவோட கண்ட்ரோலில் தான் வரும். ஸோ சில ஹில்ஸ்லாம் ஏறி தான் போகிற மாதிரி இருக்கும். கரெக்டாக தமிழ்நாடு பார்டர் முடிஞ்சு ஆரியங்காவுன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் வரும். அந்த ஊரில் தான் வந்து இந்த palaruvi waterfalls இருக்குது. கரெக்டாக பாலருவி வாட்டர் ஃபால்ஸோட பஸ் ஸ்டாப்பில் நம்மளை இறக்கி விட்டுட்டாங்க. நம்ம வந்து பஸ் மதுரையிலேருந்து கொல்லம் போகிற வந்து KSRTCயோட பஸ். மெயின் ரோட்லேருந்து பார்க்கும்போதே பாலருவி வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்து போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வரவங்களுக்கு ஈஸியாக ஆக்சசபிளாக இருக்கும் இந்த வாட்டர் ஃபால்ஸ் வரணும்னா. மெயின் ரோடு என்ட்ரன்ஸ்லேருந்து வாட்டர் ஃபால்ஸோட டிக்கெட் கவுண்டர் போகிறதுக்கு ஒரு 200-300 மீட்டர் நடந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த பிளேஸ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் போனப்போ என்னதான் வெயில் அடித்தாலும் சில்லுன்னு கிளைமேட் இருந்துச்சு. ஏன்னா முக்கியமாக வந்து அவ்வளோ மரங்கள் வந்து இந்த இடத்த சுற்றி வந்து வளர்ந்துருக்குது. கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கப்புறம் நம்ம டிக்கெட் கவுண்டர் ரீச் பண்ணியாச்சு. இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு டிக்கெட்டோட ஃபேர் பொறுத்த வரைக்கும் 70 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸ் டிக்கெட் கவுண்டர் என்ட்ரன்ஸ்லேருந்து வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு கேரளா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சார்பாக அவங்க ஒரு வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணாங்க. நம்ம அந்த வெஹிக்கிளில் தான் போக முடியும். நீங்கள் ப்ரைவேட் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா கூட இங்கே இருக்க பார்க்கிங்கை உங்கள் வெஹிக்கிள்ஸை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த பஸ்ஸில் தான் போகிற மாதிரி இருக்கும். டிக்கெட் கவுண்டர் பொறுத்த வரைக்கும் கேஷ், கார்டு, கூகுள் பேன்னு சொல்லிட்டு எல்லா டைப் ஆஃப் பேமெண்ட்ஸும் அக்செப்ட் பண்ணுறாங்க. டிக்கெட் எடுத்ததுக்கப்புறம் இந்த பஸ்ஸு வரதுக்குன்னு ஒரு வெயிட்டிங் ஏரியா இருக்கும். அந்த இடத்துல உட்காந்துட்டோம். இந்த வாட்டர் ஃபால்ஸோட டைமிங் பொறுத்த வரைக்கும் காலையில் 8 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இதில் 4 மணி வரைக்கும் தான் வந்து இந்த டிக்கெட் கொடுப்பாங்க. ஸோ பஸ்ஸில் வந்து போயிட்டு வந்து ரிட்டன் 5 மணிக்கெலாம் எல்லோரும் வெளியே வந்துடணும். சென்னையிலேருந்து நாங்கள் டேரெக்டாகவே இங்கே வந்ததுனால நாங்கள் ஒரு 9:45 10 மணிக்கெலாம் வந்து ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ் ரீச் பண்ணிட்டோம். ஸோ பெருசாக கூட்டம் எதுவும் இல்லை. டிக்கெட் கவுண்டர்லேருந்து வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் வேனில் போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த வாட்டர் ஃபால்ஸ் போகிற தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெசார்ட்ஸ்லாம் சில இது அவைலபிளாக இருக்கும். அந்த ரெசார்ட் போகிறவங்களுக்கு மட்டும் பப்ளிக் வெஹிக்கிள் வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. மற்ற யாருக்குமே வந்து பப்ளிக் வெஹிக்கிள்லாம் வாட்டர் ஃபால்ஸ் வரைக்கும் அலோட் கிடையாது. சைடில் அந்த வாட்டர் ஃப்ளோலாம் பார்த்துட்டு அழகாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 பஸ் வச்சுருக்காங்க. ஸோ 3 பஸ் தான் வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து அந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் போயிட்டு போயிட்டு வரும். அதுக்கேற்ற மாதிரி வந்து க்ரௌட் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வரதா இருந்தால் ஏர்லியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து போயிட்டு வந்துக்கலாம். பஸ் இறக்கி விட்ட இடத்துல ஆர்டிஃபிஷியலாக வாட்டர் ஃபால் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதில் பின்னாடி பாலருவின்னு எழுதிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பஸ் இறக்கி விட்ட இடத்துலேருந்து வாட்டர் ஃபால்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு 200-300 மீட்டர் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். நடந்து போகிற தூரமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சைடில் வேலிலாம் இல்லாமல் இருக்கும். நம்ம தான் கேர்ஃபுல்லாக பார்த்து போகிற மாதிரி இருக்கும். இந்த வாட்டர் ஃபால்ஸ் பொறுத்த வரைக்கும் மெயின் ஃபால்ஸ் போகிறதுக்கு முன்னாடியே ஃபேமிலி பாத்திங் ஏரியான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த இடத்துல ஆழம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் வந்து தண்ணி தேங்கியிருக்க மாதிரி இருக்கும். ஸோ அங்கே குளிச்சிக்கலாம். 300 அடி உயரத்துலேருந்து விழுகிற வாட்டர் ஃபால்ஸை அந்த அடிவாரத்துலேருந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வாட்டர் ஃபால்ஸை மேலேருந்து பார்க்கறதுக்கு சில வியூ பாயிண்ட்டுமே வச்சுருக்காங்க. அதுக்கு நடுவில் ஜென்ட்ஸ் பாத்திங் ஏரியான்னு சொல்லி ஒரு இடம் க்ளோஸ்டாக இருந்துச்சு. அந்த பிளேஸில் இருக்க ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு சுற்றியில் இருக்க நேச்சுரல் சீனரிஸ்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். க்ரீனிஷ் ஃபாரஸ்ட்குள்ளே மரங்களுக்கு நடுவில் இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அந்த டாப் வியூ பாயிண்ட்டுக்கு தான் போனோம். அந்த வியூ பாயிண்ட்லேருந்து தண்ணி மேலேருந்து கொட்டுறதை பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இந்த palaruvi falls பொறுத்த வரைக்கும் இந்த மெயின் ஃபால்ஸ்லேருந்து கீழே விழுற இடத்துல ஜென்ட்ஸ் பாத்திங் ஏரியான்னு சொல்லி ஒன்று வச்சுருந்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ட்ஸ் பாத்திங் ஏரியாவில் வந்து குளிக்க அலோடு இல்லை. சேஃப்டி ரீசன்ஸ்க்காக என்னன்னு தெரியல, இப்போ அந்த ஏரியா ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இல்லைனா அந்த ஹைட்டாக விழுற வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து கீழே இருக்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் வந்து குளிக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க. கீழே ஒரு குளம் மாதிரி இருக்கும், அந்த இடத்துல தான் குளிக்க அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ யாரையும் அங்கே விடுறதில்ல. மேலேருந்து விழுற வாட்டர் ஃபால்ஸை கொஞ்ச நேரம் அங்கே நின்று பார்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு குளிக்க போகலாம்னு சொல்லிட்டு கீழே இறங்க ஆரம்பித்தோம். இப்போ ஜென்ஸ்க்கு எங்கே குளிக்க விட்றாங்க பார்த்தீங்கன்னா அந்த லேடிஸ் பாத்திங் ஏரியா பக்கத்துலேயே வந்து ஒரு சின்னதாக வந்து வாட்டர் ஃபால் மாதிரி விழுது.
அந்த இடத்துல தான் வந்து குளிக்க விடுறாங்க. இந்த பிளேஸ் பொறுத்த வரைக்கும் மெயின் ஃபால்ஸ்லேருந்து ஒரு கிளையாக வந்து விழுது தண்ணி. இந்த இடத்துல அட் அ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் தான் வந்து குளிக்க முடியும். அந்த அளவுக்கு தான் வந்து வாட்டர் ஃப்ளோ இருந்துச்சு. க்ரௌடு பெருசாக இல்லாதனால நாங்களும் இந்த பிளேஸில் குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இந்த வாட்டர் ஃப்ளோ கேப்பில் நிறைய ராக்ஸ் இருக்கனால தண்ணியுமே நிறைய கிளையாக பிரிஞ்சுட்டு போகுது. தண்ணியோட பியூரிட்டியுமே பாருங்கள், எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து கீழே இருக்க மண்ணெல்லாம் வந்து அழகாக தெரியுதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு நாங்கள் ஃபேமிலி பாத்திங் ஏரியா நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். இந்த ஃபேமிலி பாத்திங் ஏரியா பொறுத்த வரைக்கும் கிட்ஸ் குளிக்கிற அளவுக்கு சின்னதாக ஒரு வாட்டர் ஸ்ட்ரீம் மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஆழமான பகுதி இருக்கும். ஸோ வந்து கேர்ஃபுல்லாக தான் போய் குளிக்கிற மாதிரி இருக்கும். ஹைட்லேருந்து விழுற மெயின் ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி தான் வாட்டர் ஸ்ட்ரீமாக வந்து இந்த ராக்ஸ் நடுவில் போயிட்டுருக்குது. ஸோ நாங்களும் இதில் நடந்து எங்கேயாவது வந்து தனியாக யூனிக்கான பிளேஸில் குளிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். அப்படி நாங்கள் போகிறப்ப பார்த்தது ஒரு சூப்பரான பிளேஸ் பார்த்தோம். பேக்கெல்லாம் நம்ம ஓரமாக வச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ சேஃப்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி ஃபோர்ஸாக ஃப்ளோ ஆகிற இந்த பிளேஸ் பொறுத்த வரைக்கும் பெருசாக க்ரௌட் இல்லை. அதனாலே ஏதோ ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸில் குளிக்கிற ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. வாட்டர் ஃபால்ஸோடைய பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த தண்ணியோட கலருமே வந்து பியூராக வந்து பால் வெள்ளை நிறத்தில் வந்து இருந்துச்சு. நம்மளால் இங்கே இந்த வாட்டர் ஃபால்ஸோட ஃப்ளோவை பார்க்க முடியும். மேலே ஹைட்டாக இருந்து விழுந்து அடுத்தடுத்து ராக்ஸ் நடுவில் வந்து அகைன் வந்து இந்த இடத்துல வந்து ஃப்ளோ ஆகி போயிட்டுருக்குது. இந்த வாட்டர் ஃபாலில் மெடிசனல் எஃபெக்ட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் இந்த பிளேஸில் வந்து குளிச்சு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் வாட்டர் ஃபால்ஸில் ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் பொறுத்த வரைக்கும் லேடிஸ்க்கு தனியாக ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் வச்சுருக்காங்க. பஸ் நம்மளை வாட்டர் ஃபால்ஸில் ட்ராப் பண்ணி விட்ட இடத்துலேயே வந்து இங்கே கேன்டீன் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. அந்த கேன்டீனில் போயிட்டு நாங்கள் கேரளா வந்தோம் அடையாளன்றதுக்காக பழம்பொரி வாங்கி சாப்பிட்டோம். அண்ட் சுற்றிலும் எக்கச்சக்கமாக குரங்கு இருக்கும். ஸோ நீங்கள் கேன்டீன் விட்டு வெளியே போனீங்கன்னா எல்லாமே வந்து குரங்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபுட் ஐட்டம்ஸை கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. அண்ட் ரிட்டன் போகிறப்ப பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக க்யூ இருந்துச்சு. லக்கிலி நாங்கள் போனப்போ 3 பஸ்ஸுமே அந்த இடத்துல இருந்தனால பெருசாக க்ரௌடு வந்து நிற்கல, வந்து அடுத்தடுத்து ஏறி போயிட்டே இருந்தாங்க. வாட்டர் ஃபால்ஸ்லாம் போயிட்டு வந்துட்டு ரிட்டன் நம்ம டிக்கெட் கவுண்டருக்கு ரீச் பண்ணிட்டோம். அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா க்யூ நம்ம பஸ் ஸ்டார்டிங் ஏரியாலேருந்து டிக்கெட் கவுண்டர் வரைக்கும் பெருசாக நிற்கிது. நல்ல வேளை நாங்கள் போனப்போ வந்து பெருசாக க்யூ இல்லாமல் வந்து ஈஸியாக போய் குளிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ஏர்லியாக வரீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் க்ரௌடு இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் இந்த பாலருவி வாட்டர் ஃபால்ஸ்க்கு. ரிட்டர்னுமே நாங்கள் பாலருவிலேருந்து செங்கோட்டைக்கு வந்து பஸ் ஏறிட்டோம். நாங்கள் போனோடனே பஸ் வந்து உடனே கிடச்சிருச்சு. குற்றாலம் போகணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக வந்து இந்த பாலருவி மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு போங்க. இதுக்குன்னு டைம் ஒதுக்கிடுங்க. அதனால் ஃபஸ்ட்டு நாங்கள் பாலருவிலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குற்றாலம் வர மதியம் 1 மணி ஆயிடுச்சு. குற்றாலம் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஃபுல் கைடு நான் வந்து வீடியோவில் பப்ளிஷ் பண்ணியிருப்பேன். செக் பண்ணி பார்த்துங்க, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். பாலருவி குற்றாலம் ஃபால்ஸ் சொல்லிட்டு ஒரு ஒன் டே வந்து தென்காசி சுற்றி வந்து நீங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.